எம்ஏ படிச்சுட்டு உன் தலையெடுத்து கொட்டையும் கிட்டையும் கட்டிக்கின்னு தொண்டை நோவோ கத்திக்கின்னு என்ன அதுக்கு புண்ணியம் சொல்லு. நான் என்ன சொல்றேன்னா இந்த வேலையெல்லாம் விட்டுடு, எத்து யாரை கட்டிடு, என் கூட வந்துரு, அண்ணங்கிட்ட சொல்லி உனக்கு பக்கத்திலே சால்னா கட்ட போட்டு கொடுத்துட்றேன்.
விட்டுறேன். அடடா மணி என்ன சால்னா கடையா?
எஸ்.
உனக்கு என்ன குறை, யாரால் நேர்ந்தது, விளக்கமாக உரைக்க வேண்டும்.
கமல பாதா போற்றி, கார்மேகவண்ணா போற்றி, சங்கு சக்கரா போற்றி, சகர்கர நாமா போற்றி. அண்ணா, அண்ணா, அண்ணா,
பார்வதா, என்னம்மா கத்துகிறாய் கதறுகிறாய்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
அண்ணா, அண்ணா,
நாத்தி, உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம்?
என்ன குறை? அதானே.
ஏன் நாத்தி குறை, உனக்கு என்ன குறை வச்சோம்? நானும் உன்னோட கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களே. பிறந்த பொண்ணுக்கெல்லாம் என்ன வேலை? ஒரு இடம் கொடுத்தோமா அங்கேயே இருக்கணும். அம்மா விடு, அம்மா விடு, அம்மா விடு, ஞாபகம் இருக்கா?
கேளுங்கம்மா கதையம்மா.
திரும்ப கேக்குறேன்,
மக்களை பெற்றெடுத்த மகராசிகளே கேளுங்கம்மா கதைய. பிறந்த பொண்ணை கட்டி கொடுத்தோம்னா ரெண்டாவது ஆத்தா வீட்டுல வந்து காலை வைக்க கூடாதா?
என்னத்துக்கு ஓடி வருவீங்க பின்ன?
என்னத்தையும் அம்மா உங்க அம்மா வீட்டு சொத்து நாங்க வாரி முடுறோம். எங்க எங்க வண்டி வண்டியா கொண்டு வந்தீங்க உங்க ஆத்தா வீட்டுக்கு நாங்க வந்து வாரி விட போறோம்.
ஒரு இடம் கொடுத்தோமா முடிஞ்சு போச்சு. அதான் அந்த கதை.
ஐயோ அண்ணா, ஓ என் கூட பிறந்தவனே
சரி சரி,
என்னம்மா?
வருஷம் வருஷம் புடவை எடுத்து கொடுப்பேன்.
நாயவா.
அது வருஷம் வருஷம் புடவை எடுத்து கொடுப்பேன். அதுக்கு 5 ரூபாய் என்ன தான் கொடுத்து அனுப்பு.
ஆமா, நான் சேர்த்துட்டு எனக்கு தாய் வீட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்க.
வேற என்னடி வேணுமா உங்களுக்கு?
டேய் சுமாரு.
அண்ணா அண்ணா, இது முறையா அண்ணா?
அது ஐயோ கொண்டாடிக்காக பறிச்சு பேச தங்கச்சி தூக்கி தலைமையில வச்சிருவேன்.
டேய், என் தங்கை ஓடி வந்திருக்கிறாள், என்னவென்றே புரியவில்லை. என்னம்மா குறை உனக்கு? ஏதாவது குறை வைத்தேனா?
என் நேரமா இல்ல, என் நேரமா இல்ல, எனக்கு பொல்லாத காலமா என்று தெரியவில்லையே.
உனக்கு என்னம்மா வேணும் கேளுமா.
நான் எங்க போனாலும் சட்டி தச்சுருமா வர்றாங்களே என்கிட்ட அண்ணா.
ஏமா
நான் எந்த நேரத்துல பிறந்தேன் அண்ணா?
உனக்கு எந்த குறை வந்தாலும் சரி அண்ணனை கேளு.
நியாயமா பொண்டாட்டி பேச விட்டு வேடிக்கை பாக்குறியாடா கோவிந்தா, கோவிந்தா. நியாயமா எனக்கு யாரு அண்ணா?
போடா வாடான்ற அண்ணனை.
நான் உன்னை போடான்னு சொல்ல வேணாம், வேடான்னு சொல்லுவேன். எனக்கு உரிமை இருக்குதுண்ணா, உரிமை இருக்குது
உரிமை இருக்கும்.
இருக்குது இருக்குது.
அண்ணா. நீ என் கூட பிறந்த பொறுப்பு அண்ணா.
சரி, உனக்கு என்னதான் வேணும் சொல்ல.
அண்ணா, எனக்கு பொண்ணு வேணாம், பொருள் வேணாம், பணம் வேணாம், பாய்க்க வேணாம், நஞ்ச வேணாம், புஞ்ச வேணாம் அண்ணா.
வேற எதுக்கு வந்திருக்கா இவ?
வேற என்னம்மா வேணும்?
எதுவும் வேணான்றா?
என் குறைய நீதான் அண்ணா தீர்க்கணும். ஐயோ அம்மா, இந்த மாதிரி அண்ணி எந்த நாட்டு யாருக்கும் கிடைக்கூடாது அம்மா.
நீ என்னடியா எதுவும் குறை எதுவும் வேணான்ற பின்ன என்ன வருவா?
ஐயோ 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 ஐயோ, லக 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 லகன்னு
பொண்ணு வேணுன்ற, பொருள் வேணுன்ற, தானி வேணுன்ற, எதுவும் வேணான்ற பின்ன ஏன் வருவீங்க? பொந்து விட்டுக்க. எதுவும் வேணான்றவா அங்கே இருக்கணும். 1000 சண்டை போட்டாலும் ஆம்பளை நடக்கணும் அங்கே. எதுக்கு அண்ணன்
என்ன சொல்லிதான் உன்னை சொல்லி தப்பு இல்லடா.
ஏய் சுமாரு.
ஆமா,
மூஞ்சிருங்க பிஞ்சிருங்க கொடுத்தானு போல.
ஏய்
பொண்டாட்டி தலை மேல தூக்கி வச்சு நாரு கோவிந்தா, பொண்டாட்டி தூக்கி வச்சு நாரு நான் தங்கச்சி.
யாருமா?
பிறந்த பொண்ணு மாதிரி இருக்கக்கூடாது. பிறந்த பொண்ணுங்களுக்கு தாய் தந்தை செத்துட்ட பிறகு அண்ணன் தம்பி தான் ஆதரிக்கணும்.
சரி,
அந்த பொண்ணு அப்புறம் இறந்த பிறகு அந்த ஆன்மா என்ன வேண்டி ஏங்கி கொண்டிருக்குமா? என் அண்ணன் வீட்டு கோடி எப்ப வரப்போகுது, என் தாய் வீட்டு கோடி எப்ப வரப்போகுது?
என்னதான் குறைன்னு தெரியலையே.
எதுவும் வேணான்றா.
ஓடி பத்தி பேசுறியாமா?
அண்ணா அண்ணா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் உயர்ந்தவள் இந்த சக்தியா இல்ல கங்கையா?
என்னம்மா குறை வச்ச உனக்கு?
அடே இது சந்தேகமா?
பெரிய தொல்லையா போச்சு.
இதுக்கா இப்படி மூச்சு விடாம அழுவா?
இதுவா ஒரு பெரிய ஒரு கதை.
இதுக்கு அப்படி அப்படியே புடிச்சு அழுவுறாள், கட்டு மரம் புடிச்சு அழுவுற மாதிரி இவ.
ஏமா இது ஒரு கதை நீங்க வந்துட்ட.
நான் முதல்ல சொன்ன ஒயின் ஷாப்பு சரக்கு சாப்பு என் பேச்ச கேட்க மாட்டேங்க.
அண்ணா
ஏய், அம்மாக்கு வயிறு எரியுதாண்டா.
நான் வயிறு எரிஞ்சா ஏன் ராவா சாப்பிட்ற?
ஆமா,
கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிட்ற?
சிவ சிவா உத்திராட்சம் காட்டிக்கிறோம் நாங்க. சரங்கெல்லாம் சாப்பிட்டு ஏன்டா பாவி நல்லதே பேசுற சைவமா வாயிரம் பண்ணாங்க.
இல்லாத பாவத்துல பக்கத்துக்காதடா.
தங்கச்சி பார்வதா,
அது தெரியாதுமா உனக்கு.
அண்ணா
மலைமகளே, ஏன் உனக்கு தெரியாதா?
அண்ணா, என் வார்த்தை யாரும் ஏற்க மாட்டிருக்கின்றார்களே, மதிப்பு இல்லைண்ணா.
என்னை கேட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? மலைமகள், கலைமகள், அலைமகள் மூவரிலே தலை சிறந்தவர் யார்?
கலைமகள். ஆமா.
ஏன் உனக்கு தெரியாதா?
யார் அண்ணா? அண்ணா, அது மட்டும் இல்லைண்ணா, இந்த உலகத்துல சக்தி பிரிவுல கங்கை பிரிவுல
இதானே
அட விளக்கமா தங்கச்சிக்கு சொல்லி அனுப்புறேன் போட்டோம்.
இது ஒரு குறைன்னு வந்திருக்கா.
பாத்து நிக்குது சந்தோஷம்.
அப்படியா? உன்னுடைய சந்தேகத்தை நானே தீர்த்து விடுகிறேன் தங்கா.
சொல்லுங்க அண்ணா. ஏன் எனக்கு தான் பேசுவார், எனக்கு தெரியும்.
அதானே அதானே, ஏனென்றால் எனக்கு தான் என் தங்கை தானே, உடன் பிறந்தவளாச்சு.
ஏன் எனக்கு தான் பேசுவார், ஏன் எனக்கு தான் பேசுவார். ஆமா.
அதனால் உன் பக்கமே நான் இருக்கிறேன்.
சொல்லுங்க அண்ணா.
இந்த உலகத்திலே சிறந்தது கங்கை தான் சிறந்தவள்.
யாருண்ணா? ஐயோ,
என்ன
உன் கோவிலை இடியுமாடா கோபால கண்ணா,
என்னம்மா
கோவிலை இடியுமாடா கோபால கண்ணா, கோட்டா வந்து கூடுமாடா மாயவனே அண்ணா.
அண்ணா?
உள்ளத சொன்ன ஓரம் வேணான்றவங்க இவெல்லாம்.
யோ கோபால கண்ணா, யோ பச்சை நிற வேடியனே பாசப்பட்ட பையன், யோ உன் எட்டு பொண்டாட்டி தாலி அறக்கும், நீ நல்லா இருப்பீங்களா?
தங்கா என்னம்மா? நியாயமாமா இது? நியாயமா இது?
உன் எட்டு பொண்டாட்டி தாலி அறக்கும், என் வயிறு எரிதாடா பாவி, நீ யாரா என் கூட பிறந்தவன்?
வந்தால என் நாத்து நல்லா இவன் என் தாலியா இருக்கும் வந்துருப்பா இவா. அதான் பிறந்த பொண்ணு கேட்க கூடாது
நான் என்ன சொல்லிட்டேன்?
பேசாத.
திருப்பதிக்கு வர வச்சு பக்தர்கள் அனைவருமே அவன் பொண்டாட்டி தாலி அறுத்து உண்டியில போட்டு வாங்கிக்கிறான பாவி.
நான் என்னம்மா?
உள்ளத கேட்டா உறவு வேணான்ற போற என் ஜாக்க இவன் இருக்கணும் இவளுங்களா.
மொட்டை அடிக்க லட்டு கொடுத்து அனுப்புறடா கோயிந்தா, நான் மண்ணை வாரி விடுவேன், நீ நல்லா இருக்க மாட்டேன்.
ஏமா
உன் கோயில் இடியோ, உன் கோட்டை வந்து போடும், நல்லா இருக்க மாட்டேன்.
அதுக்குதான் பிறந்த பொண்ணு வேணான்றது நானு. தங்கச்சி உறவு வேணான்றது.
யோ மாடு அடி மேய்ச்சவனோ, யோ மச்சான் அடி பட்டவனோ, யோ கோபித்துல ஆடலாம் புண்ண மரத்துல ஏறிக்குது.
இப்ப நான் அடங்காப்பிடாரு அடங்காப்பிடாரு என் தங்கச்சி.
யோ
இப்ப நான் என்னம்மா தவறா சொல்லிட்டேன்?
உள்ளது தானே சொன்னீங்க,
ஏன் ஆவேசப்படுற?
நீ எனக்கு அண்ணா
உண்மை தானே சொன்னாரு.
ஏன்
எங்க சொல்லிக்கிட்டு கோயிந்தா உங்ககிட்ட வந்தேன்.
என்னம்மா
இந்த உலகத்துல சக்தி தான் கொஞ்சம் சக்தி. அண்ணி நீங்க சொல்லுங்க, நீ என்ன போல ஒரு பெண்ணு தான்.
நாத்தி, உன் அண்ணன் சொன்னது தவறே இல்லை.
ஐயோ,
உன் அண்ணன் உண்மைதான் சொன்னாரு. உலகத்திலேயே சிறந்தவ கங்கை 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 கங்கை.
என் பக்கத்துல விழிக்காதீங்க, என் பக்கத்துல விழிக்காதீங்க,
ஏன் ஐயா
ஏம்மா
என் பக்கத்துல விழிக்காதீங்க.
ஏம்மா வாரி குத்துற எங்களுக்கு?
என்ன போல நிக்க மாட்டீங்களா?
மண்ணவாரியா தூத்துற, மண்ணவாரியா தூத்துற,
ஏன் கை கொடுக்க வராத? பிறந்த பொண்ணு மண்ணை வாரி விட்டா குடும்பமே கொலை நாத்தம் தருவாங்களே, போயிடும்.
இன்றோடு போயிடுமா?
அண்ணன்
எந்தாவது ஒரு நாள்
அவ வர வேணாம்.
அண்ணன் தங்கச்சி உறவே வேணாம், அண்ணன் தங்கச்சி உறவே வேணாம்டா.
என்னை தேடி நீ வந்துதான் ஆக வேண்டும்.
ஏ கோபாலா, ஏ மாடாடி போய்க்கிறேன், ஏ மத்தாடி போய்க்கிறேன், ஏ கண்ணா, ஏ வைகுண்டவாசா, ஏ கோபாலா, ஏ மாயக்கண்ணா, ஏ
அப்படியா? ஆமா, சொல்லிட்டுல. சரி சரி சரிம்மா. பாத்தியா?
சுவாமி, எப்ப உன்னை கேவலமா பேசினாலும் இதோட உன் தங்கச்சி ஒருவன் நமக்கு வேணாம்.
மதுசூதனா.
வாங்க புறப்படு.
வா.
இறைவா, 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 ஆண்டவா, இறைவா, பட்ட காலிலே படை கட்ட கூடிய கெடும் என்று உரைப்பார்களே அப்பா. நான் யாரும் இல்லாத திக்கற்ற பாவியாகி நிற்கின்றேன். என்னுடைய குறைய நான் யாரிடத்துல எடுத்து சொல்லுவேன்? நான் எவரிடத்துல சொல்லுவேன்? நான் கலங்கி நிற்கிறேனே. இருக்கிறது ஒரே ஒரு வழி இருக்கிறது. சத்தியலோகத்தை ஆளக்கூடிய நான்முக தேவன் என்னுடைய மருமகன் இருக்கின்றான், என்னுடைய மகள் இருக்கிறார். புறப்படுகிறேன்.
கலைவாணி, நம்முடைய மகன் ஆனதே வரவில்லை, கலகம் செய்யல, சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லை.
அப்படியா? சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லுவேன்.
சொல்லு சொல்லு.
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும்
வெங்கடேஷ், ஏய்
ஏ பலே பலே பலே, சொல்லாத சொல்லாதே,
வெங்கடேஷ்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லுவேன். அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாது.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஆஹா ஆஹா, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்த, சந்தோஷம் சந்தோஷம், எந்த குறையுமே இல்லை.
காலம் வந்து இப்படி சந்தோஷமா இருக்கணும்.
இப்படியே இருக்க வேண்டும்.
அபயம் ஐயா, என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா. மருகா, மருகா,
என்னம்மா அழுவுறாங்க?
என்னாச்சே என்னாச்சே?
என்னமாச்சு அண்ணா?
பாருங்கள் ஐயா, மருகா, நான் பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்க மருகா.
என்னமாச்சு? என்னாச்சு? ஏன் அழுவுறாங்க?
உலகத்தையே படைத்த மாதா நீங்க. அத்தை, கவனமாகி இப்படி அறிந்து கொண்டு வர காரணம் என்ன? என்ன நடந்தது?
மருகா, உன்னுடைய மகன் நான் கைலாயத்தில் தனித்திருக்கின்ற வேளையில் இந்த பாட்டியை பார்க்க வேண்டும் என்று வந்தான்.
வேலையிலே சரி,
வந்து வணங்கினான், வாழ்த்து கூறினேன். பாட்டி, நான் நடந்து காணத்தின் வழியாக வருகின்ற நேரத்தில் அன்னக்கிளியும் அன்னப்பச்சையும் இருவரும் நயன பாஷையில் பேசிக் கொண்டார்கள்.
என்ன பேசிக் கொண்டார்கள்?
இந்த உலகத்தில் உயர்ந்தவன் சக்தியே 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 என்று உரைத்தார்.
சரி,
இந்த சந்தோஷமான செய்தியை நான் தங்கை கங்கெடுத்து உரைத்தேன் மருகா. அதற்காக உன்னை விட பெரியவன் நான் தான், என்ன வாடி போடி சக்காலத்தின்னு சொல்லிட்டேன்.
சொல்லலாமா? சொல்லலாமா? உன்னை விட சின்னவா அவன் சொல்லலாமா?
சொல்லிட்டானே.
உன்னுடைய வாழ்க்கையை அவனுக்கு விட்டு கொடுத்த, அவன் உன்னை இப்படி பண்ணிட்டானே.
ஆமா, எங்க நினைச்சு பாக்குற சின்ன பொண்ணு.
கலைவாணி, அத்தை அழுதுகிட்டு வராங்க பாத்தியா?
என்ன சுவாமி? ஆமா, பரிதாபமா இருக்குதே.
பார்க்க முடியல, எனக்கா பரிதாபமா இருக்கு. சத்தியலோகம் வராதுடா, எங்களை பார்க்காதே, அப்பா அம்மான்னு கூப்பிடாதே அப்படின்னு தொலைச்சி அடிச்சோமே,
ஐயோ, போயிட்டு என்ன காரியம் பண்ணிருக்க பத்தியா?
எங்க போய் வச்சுக்கிறான் பார்.
அம்மா அழும்போது எனக்கு மனசு வேதனை இருக்கு சுவாமி.
வேதனையா தான் இருக்கு கலைவாணி.
என்ன
இந்த வேதனை நீதான் தீர்க்க வேண்டும்.
நான் கேட்க வேண்டுமா?
ஆமா, நம்மளை நம்பி வந்து விட்டார்கள் சக்தி அவர்கள்.
என்ன சுவாமி?
இந்த உலகத்தையே படைத்த மாதா அவர்கள்.
ஆமா,
அந்த அம்மா கண்களினா உலகம் ஏற்குமா?
அதனால நான் என்ன செய்ய?
தாங்குமா? தாங்காது. அதனால நீ என்ன சொல்றியோ அதை நான் சொல்லிடுறேன்.
அப்படியா?
ஆமா, நீ சொல்.
ஆகட்டும் சுவாமி. அப்படியா?
மகளே சொல்லும்மா.
அம்மா, ஏன் அழுறீங்க? இனிமேல் நீங்க அழவே கூடாது. நான் இருக்கல.
எப்படியா சொல்லும்மா. இந்த உலகத்தில் உயர்ந்தவன் சக்தியா கங்கையா?
உங்களுக்கு என்ன சொல்ல? இதுதானே?
ஆமா
ஐயோ, இப்படிப்பட்ட கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லுது?
அதானே சொல்லிடு, சொல்லிடு. நடக்கிறது நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும்.
அம்மா, உலகத்தில் சேர்ந்தவள் கங்கை தான் பெரியவள்.
மகளே. ஐயா அடி பாவி, என்ன உலகத்தில் கங்கை தானா?
கங்கை தான் பெரியவள். ஆமா,
அத்தை அறிவிட்டாவே.
மங்கை திறந்தா கங்கை இறங்கி நீராடலாம்.
ஆமா
ஆனா கங்கையை திறந்து விட்டா இந்த உலகமே அழிந்து விடுமே.
அத்தை, அனைத்தும் அறிந்த நீங்களே எங்களிடத்தில் புரியாமல் முதல் ஓட்டி பேசலாமா? இந்த உலகத்திலே கங்கை தான் உயர்ந்தவர், கங்கை தான் உயர்ந்தவர்.
ஐயோ அட பாவிங்களா, ஏ நாலு பக்கத்து மூந்து பக்கத்து சுத்தி கிடக்குறவன நியாயமா நீதியா?
நான் முக தேவை, நான் சொல்ல தேவை,
மீனை மீட்டக்கூடிய சரக்கதிங்க
நான் சொல்ல தேவை.
என்னம்மா
உனக்கு தண்டுவாணின்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்களே. ஐயோ, இது நீதியா? இது தர்மமா?
அத்தை, கங்கை யாரால் உற்பத்தி ஆனவர் தெரியுமா?
ஏழா ஆகையால் தான் உழைக்கின்றாயா?
நான் படைத்த படைப்பு உனக்கு தெரியாது. இந்த உலகத்திலே வறட்சியான காலத்திலே பகீரதன் என்று சொல்லக்கூடிய மன்னவன் கங்கையை கோரி தவம் இருந்தார்.
பிறகு
அவருடைய தவத்திற்கு மனமறிக கங்கையானவள் பூ உலகத்திற்கு நான் வருகிறேன், நான் வருகின்ற வேகத்தை யாரால் தாங்க முடியும் என்று ஒரு கேள்வி கேட்டார்கள்.
பிறகு என்ன நடந்தது?
அதற்கு சிவபெருமான், உன்னுடைய வேகத்தை நீ எப்பொழுது பூ உலகத்திற்கு வருகிறாயோ அந்த நேரத்தில் என் ஜனாபாரத்திலே நான் தாங்குகிறேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார் உன் கணவர்.
ஏன் கணவரா?
ஆமா, அந்த நேரத்தில் தான் மகாபலி சக்கரவர்த்தி தர்மம் செய்து கொண்டுதான். அந்த தர்மத்தின் கரலாக பார்த்தார் ஆணவம் பிடித்தவன் மகாபலி சக்கரவர்த்தி. அந்த மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய அன்னை கண்ணை நாராயணை உள்ள பிராமணாக வடிவெடுத்து மகாபலியிடத்திலே சென்று 3 அடி மண் கேட்டார்.
சைலன்ஸ்.
பிறகு
அந்த 3 அடி மண் கேட்டதற்கு கொடுக்கிறேன் என்று மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்து சாரை வார்த்து கொடுத்து விட்டார். அவர் கொடுத்த சத்தியத்தினால் பகவான் விண்ணை ஓரடியாக அளக்கின்ற நேரத்தில் என்னுடைய தந்தையின் பாதமானது என் சத்தியலோகத்திற்கு வந்தது. பார்த்தேன், தாமரை மலருள்ள பாதை யாருடைய பாதம்? என்னுடைய தந்தையின் பாதம் தானே. உடனே பகிரத மன்னன் தவறு செய்தாரே, அது நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் என்னுடைய தந்தையின் பாதத்திற்கு நான் கங்கையை ஊற்றி கழுவினேன். அந்த கங்கை தான் பூவலத்திற்கு வந்தால் சிவபெருமான் தனாபாரத்திலே தாங்கினார். அப்பேற்பட்ட ஒரு மகளை படைத்தவன் நான்.
ஆகையால் தான் உரைக்கின்றாயா?
நான் உரைக்கின்றேன், இந்த உலகத்திலே என்னுடைய மனைவி சொன்னதை போற்றி கங்கை தான் உயர்ந்தவள், கங்கை தான் உயர்ந்தவள், கங்கை தான் உயர்ந்தவள்.
ஐயோ ஆண்டவா, இறைவா, என் முகத்தை பிடிக்காதீங்க. இனி என்னை பார்க்கவே கூடாது. நீங்க அம்மா, ஐயோ இறைவா, மும்மூர்த்தி தேவர்களை இந்த உலகத்தில் கங்கை தான் சிறந்தவள் உயர்ந்தவள் என்று உரைத்து விட்டார்களே.
கணவன்.
இந்த உலகத்தை படைத்தவள், இந்த உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவள் எனக்கா இந்த நிலை, எனக்கா இந்த சோதனை. அம்மா, என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய கணவர் நல்லது ஒரு முறையில் இருக்க வேண்டும், நான் பெற்றெடுத்த பிள்ளைங்க நல்லது ஒரு முறையில் இருக்க வேண்டும் என்று உரைத்து என்னிடத்தில் மடியேந்து பிச்சை கேட்டார்களே. அம்மா, இந்த பாவி நான் யாரும் இல்லாதே நான் திக்கற்ற பாவியா நிற்கிறேன் அம்மா. இந்த அனாதைக்கு நீங்களே ஆறுதல் உரைத்து இந்த அனாதையை நீங்களே ஆதரிங்கள் அம்மா.
தொல்லை குடும்ப துயரதனில் தொலைத்தேன் நன்றோ காலமெல்லாம் அல்லல் அகற்றிய பெரியோரை அனைத்தும் அறியேன் அரும்பாவி தொல்லை குடும்ப துயரதனில் ஆவே.
அம்மா, பாவை ஆதரிகள் தாயே. இறைவா, அம்மா, பாவி ஆதரிகள் ஐயா. நான் என்ன பாவத்தை செஞ்சேன் அம்மா? அம்மா, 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 ஒரு பெண்ணா பிறந்தவள் அம்மா ஏன் குறைய தீர்க்க வேண்டும் தாயே என்று என்னிடத்தில் மடியேந்து பிச்சை கேட்பார்கள். ஆனா இந்த உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவள் நான் திக்கற்ற பாவியாக நிற்கின்றேன் அம்மா. நான் தனிமையில் வாடுகிறேனே இறைவா. என் குறை எங்கு சென்றால் தீரும் என்று தெரியவில்லையே. வாழ்வின் முடிவு இதுதானா? மலரும் வாழ்வு வாழ்தானா? மலரும் வாழ்வு,
இதுதானா
வாழ்வின் முடிவு இதுதானா? மலரும் வாழ்வு வாழ்தானா?
போடு போடு போடு.
அலையும் எனக்கு ஆறுதல் கூற, அலையும் எனக்கு ஆறுதல் கூற, எந்த வாழ்வு இதுதானா?
நன் வாழ்வே இதுதானும். நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
இறைவா, அம்மா, இறைவா, கைலாய வாசன் என்னுடைய கணவரோ இந்த உலகத்தில் கங்கைதான் உயர்ந்தவர் என்று உரைத்து விட்டார். மாலாகிய கண்ணன் வைகுந்த வாசன் என்னுடைய அண்ணன் கங்கைதான் உயர்ந்தவள் என்று உரைத்து விட்டார். சத்தியலோகத்தை ஆளக்கூடிய நான்முக தேவன் என்னுடைய மருமகன் கங்கைதான் உயர்ந்தவள் என்று உரைத்து விட்டார். மும்மூர்த்தி தேவர்கள் இவர்களுடைய கர்ப்பத்தை அடக்க வேண்டும், அடக்க வேண்டும், இவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்றால் புறப்படுகிறேன். கம்பா நதிக்கரைக்கு செல்கிறேன். மணலால் ஒரு உருவத்தை ஏற்படுத்துகிறேன். அதற்கு உயிரை கொடுக்கிறேன். உயிரை கொடுத்து ஒரு மகனை படைக்கிறேன். இறைவா, ஓம் நமச்சிவாய. இப்போது புறப்படுகிறேன். வந்துவிட்டேன். கம்பா நதிக்கரைக்கு வந்துவிட்டேன். இப்பொழுது மணலால் ஒரு உருவத்தை படைக்கிறேன். உருவமாகிவிட்டது. இப்பொழுது இந்த உருவத்திற்கு உயிரை கொடுத்து அழைக்கிறேன். மகனே பட்டாசுரா!
மாத ஜனங்களை கண்டு அறிந்தவன் நானே என் நாட்டில் இருந்தது.
நானே ஆ
கண்ணை நடுங்கிட இந்திர லோகமே பாதம் பணிந்திட மலையான போதல்
நானே ஆ
என்னை எதிர்த்தாலும் எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும் மரியாதை பிறகு பார்க்கணும் மலையான போதல்.
ஆ ஆ.
கண்டோர்கள் கதிகளி வீரத்தார் 30 தேவர்கள் 54 அரசிகள் இந்த 7 14 உலகமும் எனக்கு அடக்கி மலர் வீரம். நான் யார்? நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? நான் ஏன் தோன்றினேன்? நான் யார்? நான் யார்? யார் என்று எனக்கு ஒன்றுமே
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாரு. ஆனா போட்டாலும் மாட்டியா? எங்கேயோ பானை விடுறாங்கன்னு வர எழு கொடுக்குறா பானை. போடா போடா போற தலைமையில போடா.
அம்மா தாலியா இருக்கும்.
சாவடுறாங்க.
ஐயோ,
தட்டு வேற தட்டு வாங்கி கொடுத்துறாங்க. ஒருத்த போடுறா அவனை. தடி பாரு மூஞ்சி அவனை எப்படி பாடுறா. ஒருத்த சனக்கு வர்றான்.
நான் யார்? நான் எப்படி?
யாருக்கிறேன்னு சொல்லிட்டாடா உங்க அம்மா தாலி அறக்கா. யாருக்கிறேன்னு சொல்லிட்டாடா. யாரா நீ உங்க அம்மா தாலி அறக்கா?
அம்மா தாலியா அரைக்குமா?
அறக்கோ.
தாலி என்றால் என்ன?
தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால் அவமா
ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றது. ஐயோ நான் மாட்டிக்கிட்டேம்மா.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றது. லோடு ஆகுது, லோடு லோடு லோடு
லோடு ஆக்குவது என்றால் என்ன?
லோடு ஆகுதுன்னா லோடாக்குன்னு வெளியே வந்து போயிருது.
லோடக்கென்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ ஐயோ நான் மாட்டேடா.
என்னடா பிளேடு மாதிரி அழகிறான்.
பிளேடு என்றால்
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
சேவை செய்வது என்றால் என்ன?
என்னடா
சேவிங் செய்வது என்றால் சலூன் கடை.
சலூன் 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 கடை, சலூன் கடை என்றால் என்ன?
ஏய் இப்ப இங்கதானே வரான்.
வானாங்க.
பாடா என்றால் என்ன?
சத்தாண்டா சாகுது.
பாடா என்றால் என்ன? சொல்றா.
அழைத்தல், செப்புதல்,
அழைத்தல் என்றால் என்ன?
செப்புதல் என்றாங்க.
உரைத்தல்.
உரைத்தல் என்றால் என்ன மணி?
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
போடா அம்முன்னு. நவரியா
ராஜா பூவரசன்.
என்னடா ஊரு பேர் சொன்னானா வந்துக்கிறது எவனும் தெரியல. அவனா மாத்தி மாத்தி திரும்பி திரும்பி காட்டுங்கிறான்.
ராஜா நாடகம் இன்னும் முடியல ராஜா, வா ராஜா.
நானும் முடியல, போய் அப்பால கம்முனு.
என்னடா விஷயம்?
என்ன என்ன ஆட்டத்துக்கு வர முடியாது. நீ யாருன்னா வச்சு கூத்தாண்டு போயினாரு.
ஏமா ஏன் என்ன என்ன விஷயம்?
இனிமேல நான் வரமாட்டேன். நம்மளால அடி தாங்க முடியாதாப்பா சாமி.
ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களோ?
கையில அடிச்சுக்கணும் நான் வேற.
ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்க?
நான் அடி மாட்டேன்.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
என்ன என்ன கஷ்டப்படுறேன்? உட்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு நமக்கு கஷ்டப்படுறேன். என்ன நான் ஒருத்தன் யாரா டேய் உங்களவே அந்த பக்கம் ஒருத்தன் டமுக்கு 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 டமுக்குன்னு வச்சுக்கிறான். இந்த பக்கம் ஒருத்தன் சிஞ்சா சிஞ்சான்னு போட்டுக்கிறான். டேய் உட்காரா, உங்க அம்மா எல்லாம் வடிக்கா போய் கம்முன்னு உட்காந்து ஆட்டுறேன். ஒருத்தன் ஆட்டுறா. டேய்
டேய் அவர் என்ன என்ன ஆளு? எங்க அண்ணன் அவர் பேர் என்ன?
என்ன மொத்தம் என்ன என்னதா அது தோணி மாட்டேன் நக்கற.
அவர் பேர்
என்ன டேய் ஏந்து போயிடுறேன், கொல்ல தேய்ச்சிருவேன், ஓடி போயிட்டு கொல்ல தேய்ச்சிருவேன். என்ன அவன் ஊரு பேர் சொன்னான், அவன் பாட்டு மனோரே அடிச்சுக்கிறாயா? அடிக்கிறான்னா என்னத்துக்கு அடிப்பான்? மண்ணா அடிப்பான். ஏய் யாரும் என்கிட்ட பேசாதா.
ராஜா நீ வரத்தாளமா?
யோ ஆட்டத்துக்கு வர முடியாதா?
ஏய் கப்பல்ல வாங்கிற 5 லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
எவ்வளோயா எவ்வளோயா?
5 லட்ச ரூபா.
5 லட்சம் ரூபாய் பணத்தை யார் வச்சுன்னு குத்த?
ம்
நீ யார் வச்சுன்னு பணம் கொடுத்தா?
கேக்குறேன்.
டேய் என்ன கேட்ட படிக்கிறானா?
என்ன பணம் யார் வச்சுன்னு குத்தியா?
பணத்தை யார் வச்சு கொடுத்து நான் கேட்டேன்.
Tell me.
ஏன்னா அவன் ஆரணி ரோஜா நான் அவனுக்கு கூட சேர்த்தது நான் தான்.
ஆமா டபுள் தேய்ச்சிருவான் போடா கம்முன்னு. என் கஷ்டம்டா, என் ஒய்ஃபுடா.
என்ன கேட்ட? என்ன கேட்ட?
பணம் யார் வச்சுன்னு குத்தியா?
பணத்தை யார் வச்சு கொடுத்து நான் கேட்டேன்.
You tell me.
பணத்தை நான் உம்மளை வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மை தாங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன். இருட்ட தலைமால வச்சுன்னு சொல்றேன். எங்க அம்மால வச்சுருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, நான் உம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
டேய் எங்க அம்மால வச்சுக்க. கடவுளே காளிமா தாயே. யோ என் பக்கத்துல வச்சிருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா, உங்க உம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
டேய் உனக்கு பணம் வேணுமாடா? போய் எங்க அம்மா சிவகாமி போடா.
நாங்க பணம் கொடுத்தலாமா அது வந்து வேற போடணுமா?
டேய் உனக்கு பணம் ஒன்னா புடுங்கிற அவசியம் கிடையாதுடா.
கண்ணா
பணம் அங்க குத்துப்பிட்டு இங்க என்னத்துல ஆச்சு கிடப்ப நீ?
ராஜா, பணம் வாங்கன்ட்டு நாங்க போனோம்.
டேய் ஓணுமா போய் புடுங்க போ, அவசியம் கிடையாது.
ஏன்னாடி ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரை கழிவு பூவாசம் 4 பேருக்கு தேருது, 4 மாவட்டத்துக்கு தேருது.
ஐயோ ஐயோ.
இந்த வேலை விட்டு போனா என்னடா பண்ணுவேன்?
ஆ டேய் 1000 வேலை தெரியும்டா எனக்கு.
நல்லா அருமையான சாப்பாடு.
ஆ
காலையிலே மகன் போன் பண்ணிட்டாரு, என்ன நான் வேணும்னு சொல்லுப்பா, எல்லாமே நான் சகல சம்பத்து செஞ்சு கொடுக்குறேன்.
ஏம்மா நீ பிடிக்கிற ஆட்டம் மொத்தமே அப்படிதான்பா இருக்கும். உண்மையில தான் சொல்றேனே, சகலத்தை பிஸ்கோட் பாக்கெட்டோட உள்ள வந்துடும், எல்லாம் உள்ள வந்துடும். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நல்லா ஆட்டுக்கறி, மீன், முட்டை எல்லாத்தையும் 4 நாளைக்கு சாப்பிட்றாங்க.
ஆமா என்னப்பா
நாங்கெல்லாம் மூடி வேலை வேலை வந்துட்டு இருக்கிறாங்க. இவன் வண்டியில வந்துட்டான். நான் வரத்துல போகணும் சாப்பிடலாம்.
பசி அது நம்ம சாப்பிட முடியும், என்ன பண்ண முடியும்?
அப்படி நல்லா மூக்க முடிக்க சாப்பிடுறேன்.
ஆமா
இந்த வேலை விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும், எப்படி போய்?
ஏய் வேலையை பாடுறா, உன் தலையை திண்ணி ஓனா கொட்டை கட்டிக்கின்னு ஆட்டம் ஆடி கிடக்கலாம். ஐயாக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
ஏகப்பட்ட வேலையா?
கவர்மெண்ட் போஸ்டிங்க எனக்கு வந்துடுறேன். இன்ஸ்பெக்டர் ஆக வேண்டிய ஆளு நான். தப்பி தவறு பேக்கத்துன்னு வேலை நேரத்தை ஆட்டக்காரன் ஆக்கி விட்டுக்காங்க.
அப்படியா?
ஆமா இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போயிச்சுன்னு போவோம் போடா. எனக்கு தெரியும் மணியான ஒரு ஆள் இருந்தா போதும், நான் அது வச்சு போயிச்சுன்னு போடுவேன்டா. அவரு தொழில் போன உட்காந்துக்கிறாரு பாரு.
அவர் டுமிங் கான்ட்ராக்டர் வேண்டாம், பில்டிங் கான்ட்ராக்டர் கூட அந்த சாராய கடை வச்சு
அண்ணா என்னப்பா
எப்படிடா போய்பட்டி? நீ நானும் மாமன் மச்சான். நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானே.
உன் தலையாயிட்டாடா இதெல்லாம்.
என்ன பண்றது?
இல்ல 3 டிகிரி முடிச்சு விட்டு எம்ஏ படிச்சுட்டு உன் தலையாயிட்டு கொட்டையும் கிட்டையும் கட்டிக்கின்னு தொண்டை நோவோ கத்திக்கின்னு என்ன அதுக்கு புண்ணியம் சொல்லு. நான் என்ன சொல்றேன்னா இந்த வேலையெல்லாம் விட்டுடு, எத்து யாரை கட்டிடு, என் கூட வந்துரு, அண்ணங்கிட்ட சொல்லி உனக்கு பக்கத்திலே சால்னா கட்ட போட்டு கொடுத்துட்றேன்.
விட்டுறேன். அடடா, மணி என்ன சால கடையா?
எஸ்,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு மற்ற நக்கிற வேலை.
என்ன வேலை?
குவாட்டர் வாங்கி தரேன்டா, குவாட்டர் வாங்கி தரேன். அண்ணங்கிட்ட ஏற்பாடு பண்ணிட்டா காலைல போ.
மச்சான், வாய்.
ஆ என்னதா எங்க அம்மால நாத்து போடுங்கிற வேலை
உமாளுக்கு என்ன வேலை? உமாளுக்கு உமா தானே வச்சுக்கிறாரு.
அவர் வச்சிடல, உங்க கால வச்சுக்கிறாரு. ஏ தெருமுச்சி தேவடியா போடா கம்முனு, எரியிற வேலைகள் எண்ணெய் ஊத்துவ, நானே தான் வாங்கி கிடக்குறேன்.
என்ன வேலை?